திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் யாருமே கேட்க மாட்டோம், பொருத்தம் பார்ப்போம். ஆனால் அரைகுறையாக பொருத்தம் பார்ப்போம். பொருத்தம் பார்க்குற ப்ரொசீஜரில் நூறு சதவீதம் இருக்குதுன்னா நம்ம இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் பொருத்தம் பார்ப்போம். அதை பார்த்துட்டு ஆ சூப்பராக இருக்குதே அப்படிம்போம். இல்லைன்னா பொருத்தமே இல்லையாங்க அப்படிம்போம். ஆனால் அந்த நூறு சதவீதம் பற்றி நிறையா பேருக்கு தெரியாது. அப்படி இருக்குன்னு தெரிஞ்சாலும் அவங்க விரும்ப மாட்டாங்க. எப்பயுமே வந்து உலகம் எந்த போக்கில் போகுதோ அந்த போக்கில் போகணுன்னு நினைப்பாங்க. எல்லா விஷயத்துக்குமே உலகம் போகிற போக்குன்னு போக்கில் போகணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களோட பொருளாதார நிலை நிறையா விஷயங்களில் வேறு வேறையாக இருக்கும். அவங்கவுங்களுக்கு உள்ள குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்கவுங்க அனுபவிக்கிற வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமே வேறு வேறையாக இருக்கும். சூழல் எல்லாமே வேறையாக இருக்கும்போது பொது புத்தியோடு வாழணும்னு அவசியம் இல்லை. பொது புத்தியோ வந்து ரொம்ப காமனாக காலைல எழுந்திரிச்சா கக்கூசுக்கு போகணும், அப்புறம் டீ குடிக்கணும், அப்புறம் சாப்பிடணும், அப்புறம் வேலைக்கு போயிடணும், அப்புறம் மத்தியானம் சாப்பிடணும், இப்படி ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல. இதுதான் பொது புத்தியோடு நம்ம கொண்டு போகிறது. எல்லோரும் ஒரே மாதிரி செய்வோம். மற்றபடி சில பல விஷயங்கள் வந்து நம்ம தனிப்பட்டு நம்மளோட சொந்த சிந்தனைப்படி தான் செய்யணும். நான் நான் வந்து ஒரு ஜோதிடர். நான் நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணிவிட்டு நான் பேசுகிறேன். ஆனால் நான் பெண் அப்படின்றதுனாலே மதிக்க மாட்டோம். வேஷம் போடலைல்ல, இந்த பட்டையை அடித்து கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணாமல் உட்காந்துருந்தாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதனால நான் ஒன்றும் செய்ய முடியாது. சொல்கிறதுக்கு சொல்லிடுறேன். நான் ஏன் வந்து பொருத்தம் பார்க்குறது வேஸ்ட்டுன்னு நான் சொல்ல வந்தேன்னா, பொருத்தம் பார்க்குறதே வந்து நம்மளோட தலையெழுத்தை மாற்ற முயற்சி. நம்ம நம்ம ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருக்குன்னா அதை இந்த வர்ற துணையை வச்சு மாற்ற முடியுமான்னு பார்க்குறோம். ஆனால் அந்த பொருத்தம் பார்க்குற ப்ரொசீஜரை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ப்ரொசீஜரை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அந்த மாதிரியான ப்ரொசீஜரில் நீங்கள் ஜாதகம் இணைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு ஏழை பொண்ணு ஜாதகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பையனுக்கு மேட்சாக இருக்கும், செம்ம மேட்சாக இருக்கும், ஜோசியர் சொல்லுவார். ஆனால் நீங்கள் எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க. ஏன்னா அது ஏழை பொண்ணு. அதே ஒரு பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்கும், அந்த ஜாதகம் பொருத்தமே இருக்காது. இருந்தாலும் நாலு ஜோசியர்கிட்ட போய் நிற்பீங்க, யாராவது பொருந்தி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து நீங்கள் மைண்ட் செட்டில் வந்து ஒரு பொண்ணு இப்படி இருக்கணும், அழகாக இருக்கணும், இவ்வளோ நகை போடணும், இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ படிச்சிருக்கணும், ஒரு செட் ஆஃப் மைண்ட் வச்சுருப்பீங்க. அதுக்கு ஏற்ற பொண்ணை தான் தேடுவீங்க. அப்புறம் என்னத்துக்கு நம்ம ஜோசியத்தில் பொருத்தம் பார்க்கணும் சொல்லுங்கள்? பொருத்தம் பார்க்குறதுன்றதே வேறு. அப்போ நீங்கள் வந்து பொண்ணோட எந்த தரத்தையும் பார்க்கக்கூடாது. அதே மாதிரியே பொண்ணு வீட்டுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் இங்கே நம்ம ஆணை தானே முன்னிலைப்படுத்துகிறோம். ஆனால தான் ஒரு பொண்ணோட தலையெழுத்து என்னவா வேணா ஆகுது. டக்குன்னு கல்யாணம் முடிச்சுட்டு நகையெல்லாம் காலி பண்ணிடுறாங்க, கடை இருக்குன்றாங்க, அப்புறம் மாமனார் மாமியார் இம்சையாக இருக்குது. இப்படி பல பிரச்சனைகள் வந்து பெண்ணுக்கு தான் வருதே தவிர ஆணுக்கு பெருசாக வர்றதில்ல. அவன் வாழை பிடிச்சா வாழ போகிறான், இல்லாட்டி எனக்கு பிடிக்கலன்ட்டு ஓடிடுவான். இன்னொரு கல்யாணம் ரொம்ப ஈஸியாக முடிச்சுக்கலாம். ஒரு பெண்ணுக்கு வந்து ரெண்டாம் கல்யாணம் அவ்வளோ சுலபமாக நடக்காது. அந்த மாதிரி நிறைய நம்மளோட சமூக விஷயங்களில் நிறையா இரு வித்தியாசங்கள் இருக்கிறதுனால நான் மெயினாக வந்து ஆணை ஆணை பெற்றவங்களுக்காக சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து ஒரு எப்பயுமே வந்து நல்ல இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறதே வசதியை தான் சொல்கிறோம். எங்கேயாவது நல்ல இடமா அமைஞ்சிருச்சு, நல்ல இடமா அமைஞ்சிருச்சுன்னா வசதியானவங்களும் அமைஞ்சிட்டாங்க அப்படின்ற அர்த்தம் தான் நல்ல இடம். மற்றபடி அப்போ வசதி இல்லாதவங்களாம் நல்ல இடம் இல்லையா, கெட்ட இடமா? ஆ, அல்பமாக பேசுகிறது தான் இந்த மாதிரி நல்ல இடம் நல்ல இடங்கிறது. அப்புறம் கல்யாணத்தை முடித்த பின்னாடி பாருங்கள், அந்த பொண்ணு ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்க, தெரியாதனமாக முடிச்சிட்டேனே தெரியாதனமாக முடிச்சிட்டேனே அப்படிம்போம். என்னமோ போங்கப்பா, எல்லோரும் இதே தான் பண்ணிகிட்ருக்காங்க. கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் போ எவ்வளோ நகை போடுறாங்க, என்ன சீர் சனத்தி கொடுக்குறாங்கன்றதுலேயே கவனமாக இருந்து முடிச்சிட வேண்டியது. அதுக்கப்புறமாட்டி ஏதாவது சரியாக வரலைன்னா அதுக்கு பெருசாக கவலைப்படுறது. என்னத்த பேசுகிறது இது? யாருமே திருந்தலை அந்த விஷயத்தில். மற்றவங்கள பார்த்து யாருன்னா தெரிஞ்சிருக்காங்கன்னா கிடையாது. நூற்றில் ஒரு சதவீதம் பேர் வேணால் எதையுமே எதிர்பார்க்காம கல்யாணம் முடிக்கிறவங்களா இருக்காங்க. தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறவங்களா தான் இருக்காங்க. சரி, நான் வந்து ஆல்ரெடி கல்யாணம் முடித்த தம்பதிகளோட ஜாதகம் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் தான் பார்ப்பேன், ஒருத்தர் ஜாதகம் பார்க்க மாட்டேன். தம்பதிகளோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணதில் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, நிறைய ஜாதகங்கள் பொருத்தம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அடிப்படை பொருத்தம் கூட இல்லாமல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படி கல்யாணம் ஆகிருக்குன்னா, அவங்களுக்கு அவங்களோட ரெண்டு ஏழுன்ற இடம் எந்த அளவுக்கு பலம் இருக்கோ அதை வச்சு தான் அவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். அதாவது விதிப்படி யார் அமையணுமோ அவங்க தான் அமைவாங்க. அதை தாண்டி மனுஷனால் எதுவுமே செய்ய முடியாது. எப்படி ஜனனம் மரணத்தை யாராலையும் இந்த நேரம் பிறப்பாங்க இந்த நேரம் இறப்பாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாதோ, தடுக்க முடியாதோ, அதே மாதிரி தான் இப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஒரு குழந்தை பிறகுதுன்னு வச்சுட்டா கூட அது கூட இவங்க கையிலே கிடையாது. அது யதார்த்தமாக அப்படி தான் நடக்கணும்னு இருந்திருக்கும். அந்த குழந்தை வந்து தான் பிறக்க வேண்டிய காலத்துக்கு முன்னாடியே பிறக்கணுன்றது அது அதோட விதி பயன். நான் கூட நினச்சி பார்த்தேன், ஆப்ரேஷன் பண்ணி முன்னாடி நான் படிக்கும்போது சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணி டேட்டு குறிச்செல்லாம் பிறக்க வைக்கிறாங்க, அப்படிலாம் செயற்கையாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எங்களுக்கு பாடத்தில். ஆனால் நான் அதுக்கப்புறம் நான் என்ன யோசித்தேன்னா, இல்லை இல்லை இல்லை, அந்த குழந்தை வந்து எப்போ அந்த பூமிக்கு வெளியே வரணுன்றது அது விதிப்படி தான் அது வருது. டேட் இவங்க குறிக்கிறாங்கன்னா அது சும்மா நம்மளை நம்மளை ஏமாற்றிக்கிறது. எல்லாருக்கும் குறித்த நேரத்துலலாம் பெற்றுக்கிறாங்கன்னா இது இல்லை, ஏதோ ஒரு ரீசன்னால் தள்ளி போகும். அந்த பாயிண்ட் அந்த டைம் தான் அப்படின்லாம் யார் யா எந்த குழந்தையும் பெற்று எடுக்கிறதெல்லாம் இல்லை. அதனால எனக்கு அதிலலாம் நம்பிக்கை இல்லை. ஒரு நீங்களே வம்புக்கு ஒரு டேட்டை நல்ல நாள் இன்னைக்கு அப்படின்ற டேட்டை குறித்தாலும் உங்களுக்கு வர்ற லக்னம் உங்கள் கையில் கிடையாதுன்றது தான் உண்மை. ஏன்னா அது யாருக்குமே தெரியாது. ஜோதிடத்தை தான் நீங்கள் போய் குறிச்சிட்டு வாரீங்க, இருந்தாலும் அது கரெக்டாக நடக்குமானா தெரியாது. எல்லாருக்கும் அந்த சொன்ன டயத்துக்குள்ளே குழந்தை பிறக்கும். அன்றைக்கி வேணால் நீங்கள் பெற்றுக்கலாமே தவிர சொன்ன டயத்துக்குள்ளே குழந்தை பெற்றுக்கிறீங்களான்றது மிகப்பெரிய டவுட்டு. அப்போ வந்து ஏற்கனவே வாழ்ந்த தம்பதிகளோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணதில் அவங்கவுங்களுக்கு எப்படி துணை அமையணுமோ அப்படி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் நான் சொல்கிறது எதையுமே நம்பாமல் ஒத்துக்காமல் நீ அரைக்குறை உனக்கு ஜோசியம் தெரில அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் எப்பயும் போல் இந்த ஜோ இதில் யூடியூப்பில் வந்து பொருத்தம் பார்க்குறத பற்றி பேசிகிட்டு இருக்கானுங்கல்ல, அதை உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு நீங்கள் ஆண்டு தெரிஞ்சிங்கன்னு வச்சுங்க. அப்படி நீங்கள் இருந்தாலுமே நீங்கள் நூறு சதவீத பொருத்தம் பார்க்கலாம், அதை அடித்து சொல்கிறேன் சரிங்களா? நீங்கள் வந்து நூறு சதவீத பொருத்தம்லாம் பார்க்குறதுல ஒன்லி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பொருத்தம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று.
ரெண்டாவது, உங்களுக்கு அப்படி பொருத்தம் பார்த்து கல்யாணம் முடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக ஜோசியரை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அது ஜோசியரால் இல்லை, அது இயற்கையே அப்படி தான் அமைச்சிருக்கும். உங்களோட ஜாதகத்தில் யார் வரணுமோ, உங்களோட ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு ஏழோட பலம் என்னவோ, முக்கியமாக ஏழாம் இடத்தோட பலம் என்னவோ, அதை வச்சு தான் உங்களோட வாழ்க்கை துணை. ஜோசியர் கையில் இல்லை. அதனால எவன் ஜோசியம் பொருத்தான், எவன் பொருத்தம் பார்த்தவன், அது இதுன்னுலாம் பேசக்கூடாது. அது ரொம்ப அபத்தம், அது பாவம். ஒரு ஜோசியரை திட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த வித உரிமையும் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருத்தமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது ஜோசியரை திட்டக்கூடாது. அது பெ பெரிய பாவத்தில் போய் சேரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சரி, அதுக்கே இந்த ஊதா சட்டைக்காரர் போட்டு வச்சுருக்க அப்படின்னு கேட்டால், இப்போ யதார்த்தமாக பார்த்தேன், இந்த பொருத்தம் பார்க்குற ப்ரொசீஜரே நிறையா ஜோதிடர்களுக்கே தெரியாத விஷயம். சும்மா ரொம்ப மேம்போக்காக தான் பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை உக்காந்து இந்த ஒன்றுமே புரியாத ஜனங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து தப்பு. சரியான ஜோதிடர் வந்து பொருத்தம் பார்க்குறது தேவையில்லைன்னு தான் சொல்லுவாங்க. நல்லா ஆய்வு பண்ண ஜோதிடர் வந்து பொருத்தம் பார்க்குறது தேவையில்லைன்னு. அது ஒரு முயற்சி தான், ஆனால் அது ஃபெயிலியராக தான் ஆகுது. அவங்களுக்கு ஏழாம் இடம் எப்படியோ அப்படி தான் வாழ்க்கை துணை அமையுது. அப்புறம் போய் பொருத்தம் பார்க்குறனால என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால தான் நான் இந்த மாதிரி ஃபோட்டோவை வச்சுட்டு நான் பேசியிருக்கேன். சரிங்களா? மற்றபடி இவர் மேலே எனக்கு எந்த விரோதமும் கிடையாது.